ॐ नमः शिवाय.
மூன்றாம் திருமுறை தேவாரப் பதிகம் திரு ஆலவாய் பாடல் 5. கூட்டினார் கிளியின் விருத்தமுரைத்தது ஓவலியின் தொழில். வாட்டு மேய்ச்சலிற் பக்கமே செல்லும் இக்கர் தங்களை பல்லறம் காட்டியே வருமாடிலாங்கவர் கையிறை கசிவு நிலாச் சேட்டைகட்கு எளியேனலேன் திரு ஆலவாயரன் நிற்கவே.
பொருள்: கூண்டிலிருக்கும் கிளியின் ஒலித்தன்மைக்கு ஏற்ப கிளி விருத்தம், எலி விருத்தம் முதலிய சுவடிகளின் பொருள்களை மெய்யென்று சொல்லி ஏமாற்றுகிறவர்கட்கும் பல தருமங்களைச் செய்தவர்களாக வெளியில் காட்டி அவற்றால் வரும் செல்வங்களை கவரும் கீழோர் கட்கும் இரக்கமில்லாத எக்கர் கட்கும் நான் எளியேனல்லேன். திரு ஆலவாயிலில் எழுந்தருளியிருக்கும் சொக்கநாத பெருமான் என்றும் நின்று அருள் புரிவார்.
Meaning, the Somalas are proud and haughty people who move by the side of good people, adding to literature, kill me them and el me them, and making the people believe them to be truth. By the low cheats, they rob all wealth, by the show of many acts of charity. When Chokkanatha Perumal in Madurai temple stands by my side as help, I am not to be easily defeated by the mischievous Somalas, who have no pity.